அமெரிக்காவின் நெருக்கடிக்கு மத்தியில் China உலகளாவிய உற்பத்தி மற்றும் முதலீடு முறையில் மிகப்பெரிய மாற்றத்தை செய்து வருகிறது. இதேவேளையில் இந்தியாவின் உற்பத்தி துறை வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடும் வகையிலும் China தனது வியூகத்தை மாற்றியுள்ளது. இதனால் பிரதமர் மோடியின் கனவு துறையான உற்பத்தி துறையில் பெரிய முதலீடுகளை பெற முடியாமலும் வேகமாக வளர்ச்சி அடைய முடியாமலும் India மாட்டிக்கொண்டுள்ளது. அப்படி என்னதான் நடக்குது? இந்த வீடியோவில் பார்க்கலாம். உலகளாவிய விநியோக சங்கிலி அமெரிக்க அரசின் முடிவுகள் மூலம் பெரிய அளவில் மாறிவரும் வேளையில் China வேண்டுமென்றே குறிவைத்து சில நாடுகளுக்கு தனது முதலீட்டை செய்து வருகிறது. இதில் இந்தியாவை திட்டமிட்டு புறக்கணிப்பது தெளிவாக தெரிகிறது. 2021 முதல் சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு வரும் நேரடி அந்நிய முதலீடு 99% குறைந்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் சீனாவின் நேரடி அந்நிய முதலீடு வெறும் 4.5 பில்லியன் டாலர்களாக குறைந்துள்ளது. இது கடந்த 3 தசாப்தங்களில் இல்லாத மிக குறைந்த அளவாகும். ஆனால் China மற்ற நாடுகள், குறிப்பாக சீன பொருட்கள் மீது வரி விதிக்கும் நாடுகள் மீது திட்டமிட்டு அதிகப்படியான முதலீடுகளை செய்து வருகிறது. வரி விதிப்பாலும் இறக்குமதி கட்டுப்பாட்டாலும் சீன நிறுவனங்கள் தனது இருப்பை உலக அரங்கிலிருந்து குறைப்பதற்கு பதிலாக மாற்றி யோசித்து சீன நிறுவனங்கள் தீவிரமாக முதலீடு செய்து தனது இருப்பை விரிவுபடுத்தி வருகின்றன. இதுநாள் வரையில் சீன அரசும் சீன நிறுவனங்களும் அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளில்தான் அதிக அளவில் முதலீடு செய்து வந்தன. ஆனால் கடந்த 5 ஆண்டுகளில் ஹங்கேரி, மெக்சிகோ, மொராக்கோ மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளில் தொழிற்சாலைகள், பேட்டரி ஆலைகள் மற்றும் தொழில்துறை பூங்காக்கள் என பல திட்டங்களில் China தனது முதலீட்டை அதிகரித்துள்ளது. ஐரோப்பாவில் ஹங்கேரிதான் தற்போது சீனாவின் விருப்பமான முதலீட்டு இடமாக உருவெடுத்துள்ளது. சீனாவின் பேட்டரி நிறுவனமான CATL $7 billion முதலீட்டையும் BYDயிலிருந்து ஒரு புதிய எலக்ட்ரிக் வாகன தொழிற்சாலையையும் ஹங்கேரி பெற்றுள்ளது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகிய இரண்டு நாட்டிலும் செய்யப்பட்ட வர்த்தக ஒப்பந்தங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்தவும் வரி விதிப்பிலிருந்து தப்பிக்கவும் மொராக்கோவை China தனது புதிய எலக்ட்ரிக் வாகன தளமாக மாற்றியுள்ளது. China புவிசார் அரசியல் பிரச்சினையை எளிதாக களைய இத்தகைய புதிய முதலீட்டு உக்தியை கையில் எடுத்துள்ளது. சீனாவின் இந்த உக்தி பெரிய அளவில் பலனளித்து வருகிறது. ஐரோப்பிய ஆட்டோமொபைல் சந்தையில் சீனாவின் கை ஓங்கியுள்ளது. இதனாலேயே China கார்கள் மீது அதிகப்படியான வரி விதிக்கப்பட்டு வருகிறது. இதை களையும் வகையிலேயே சீனாவிலிருந்து கார்களை ஏற்றுமதி செய்யாமல் ஐரோப்பாவிலும் அதன் நட்பு நாடுகளிலிருந்தும் கார்களை தயாரித்து கார்களை விற்பனை செய்து வருகிறது. இதனால் தற்போது வோக்ஸ்வேகன் போன்ற முன்னணி ஐரோப்பிய பிராண்டுகளின் விற்பனை குறைய துவங்கியுள்ளது. சரி, இப்போ India விஷயத்துக்கு வருவோம். ஏற்கனவே கூறியது போல China இந்தியாவில் தனது முதலீட்டை பெரிய அளவில் குறைத்துள்ளது. இதற்கு முக்கியமான காரணம் மத்திய அரசின் கட்டுப்பாடும் கூட.
இதேபோல India சீனாவுக்கு இணையாக உற்பத்தி ஹப்பாக மாற முயற்சி செய்து வரும் வேளையில் இதை தடுக்க China பல வேலைகளை செய்து வருவது இந்தியாவுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. China 1990களில் உருவாக்கிய உற்பத்தி புரட்சியை India 2020இல் உருவாக்கிய தொடங்கியது. இதற்கு சாதகமாக சீனாவுக்கு இணையான மக்கள் தொகையும் 6.5% என்ற வலுவான பொருளாதார வளர்ச்சி விகிதத்தையும் India கொண்டிருந்தது. இப்படி எல்லா துறைகளிலும் India உச்சத்தில் இருக்கும் வேளையில் China இதை கெடுக்க முயற்சி செய்து வருகிறது. இதில் முக்கியமாக BYD மற்றும் foxconn போன்ற நிறுவனங்கள் இந்தியாவில் விரிவாக்கம் செய்வதை சீன அரசு விரும்பவில்லை. இதேபோல சோலார் எனர்ஜி உபகரணங்கள், மின்சார வாகன பாகங்கள் மற்றும் மின்னணு இயந்திரங்கள் போன்ற அத்தியாவசிய தொழில்துறை பொருட்களை சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய பல்வேறு கட்டுப்பாடுகள் அமைதியாக China விதித்து வருகிறது. சீன துறைமுகங்களில் சுரங்கப்பாதை துளையிடும் இயந்திரங்கள் மற்றும் ஃபாக்ஸ்கானின் உபகரண ஏற்றுமதிகள் வேண்டுமென்றே தாமதமாக்கப்படுகிறது. இதேபோல சீன உற்பத்தி தொழில்நுட்பத்தை பகிரவும் தொழில்நுட்ப அதிகாரிகளை இந்தியாவுக்கு அனுப்புவதிலும் மெத்தனம் காட்டி வருகிறது. இப்படி இந்தியாவின் உற்பத்தி துறையின் வளர்ச்சியை எப்படியெல்லாம் தாமதப்படுத்த முடியுமோ அதை China செய்து வருகிறது. இதன் மூலம் சர்வதேச சப்ளை செயினில் இந்தியாவின் பங்கீட்டை அதிகரிக்கும் வேகத்தை குறைக்க முடியும். இந்த இடைப்பட்ட கேப்பில் China தனது புதிய முதலீடுகள் மூலம் தனது வர்த்தகத்தில் ஏற்பட்ட கேப்பையும் நிரப்பும். ஆனால் இந்தியாவின் உற்பத்தித்துறை வளர்ச்சிக்கு China மட்டும் சவால் இல்லை. மத்திய அரசு விதிக்கும் உதிரி பாகங்கள் மீதான அதிக இறக்குமதி வரிகள், கடுமையான தொழிலாளர்கள் சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறை சிக்கல்கள் என பல பிரச்சினைகள் உள்ளது. உதாரணமாக ஆப்பிள் தனது ஐபோன் உற்பத்தியை இந்தியாவிற்கு பெரிய அளவில் மாற்றியிருந்தாலும் அதன் மொத்த உற்பத்தியில் 15% பங்கீட்டை மட்டுமே இந்தியாவில் கொண்டுள்ளது. ஆனால் ஆப்பிள் நிறுவனத்தின் இலக்கோ 25%. இதை இன்னும் எட்டவில்லை. இதே நேரத்தில் எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியும் வியட்நாம் பிரமிக்க வைக்கும் அளவில் வளர்ச்சி அடைந்து வருகிறது. சீனாவின் நேரடி ஆதரவை கொண்டிருக்கும் வியட்நாமின் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் மதிப்பு 126 பில்லியன் டாலர்களாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவின் மதிப்பு 40 பில்லியன் டாலர்கள் மட்டுமே. இது இந்தியாவை விட 3 மடங்கு அதிகமாகும். சீனாவின் +1 உக்தி தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு பெரிய அளவில் பயனளித்துள்ளது. அதில் முக்கியமாக மெக்சிகோ, வியட்நாம் மற்றும் இந்தோனேசியா ஆகியவை உற்பத்தி துறையில் பெரிய அளவிலான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதுதான் சீனாவின் பவராக பார்க்கப்படுகிறது.